பாசி பிறந்த அப்போ உற்றுற்று பார்த்தாலும் உண்மையக்கம் தீரவில்லை. நான் உற்றுற்று பார்த்தாலும் உண்மையக்கம் தீர்ந்தார்க்கா பற்றற்ற நீராகும் கண்ணம்மா பாசி அது வேறாமோ. சம்பாவ ரிஷியடி சாதம் சமிச்சிருக்கா உண்பாயினி என்று சொல்லி உலக்குலக்கு நெய் வாத்து முத்து போல அன்னமிட்டு முப்பழம் முஞ்ச குறையே தித்தி நேரம் வருவான் கண்ணம்மா என்று பாரேனோம். பைம்போல் சிலம்பணிந்து பாறையக்காமே தூக்கி அம்போ பணி பூண்டு அருகோண வீதியிலே கம்பத்து மேலிருந்து கண்ணம்மா உன்னை கங்குளிர பாரேனோ. எட்டா புறவி அடி ஈராறு காலடியே விட்டாலும் பாரமடி வீதியிலே தாமடித்து கட்ட கயிறெடுத்து கலைநாளும் சேச்சிருக்கி அட்டான வேஷம் எங்கும் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோம். கொல்ல நுழை போல கொதிக்குதடி எம்மையிரு நெல்லென்று சொன்னாக்கால் நிலைநிறுத்த கூடுதில்லை. நெல்லென்று சொல்லியெல்லாம் நிலைநிறுத்த வல்லார்க்கு கொல்லென்று வந்தனான் கண்ணம்மா குடியோடி போதானோம். ஊத்த சடல் மடி கண்ணை உப்பிருந்த பாண்டம் மடி மாற்றி பிறப்பருக்க மருந்தனுக்கு கிட்டுதில்லை. நான் மாற்றி பிறப்பருக்க மருந்தனுக்கு கிட்டும் என்றால் ஊத்த சடலமிட்டும் கண்ணம்மா உன்பாதம் சேரேனோம். அவன் நம்ம கிட்டவே இருக்கிறான். அவன் விட்டு போட்டு இந்த ஊத்தச்சடல்னு சொல்லக்கூடிய சரீரம் அவன் உள்ளுக்கு இருக்கக்கூடிய சக்தி, அதனால நம்ம உடம்பு கோவில். அந்த கோவிலை வந்து கல்லால மண்ணாலோ கல்லில் கட்ட முடியும். வந்து வறுமை வந்து வறுமை கோட்டில் வாழ்ந்துக்கிட்டு அழுவார் சித்தன். என்ன அவர்கிட்ட அருள் இருக்குது, சொன்னது நடக்குது, ஆனா பொருள் ஒண்ணு மட்டும் இல்லை. அந்த பொருளுக்காக அவர் அழுகிறாரு, காசு இல்லை. அதனால காசு யாருக்கிட்ட இருக்குதுன்னா ஒண்ணும் தெரியாதவங்க கிட்ட, ஞானி கிட்ட இல்லை, தெரியாதவங்க கிட்ட காசு இருக்குது, ஆனா அவங்ககிட்ட ஞானம் இல்லை. அழுகு சட்டு கேட்டா பொருள் இருக்கு, ஞானம் இருக்குது, அறிவு பொருள் இல்லை. அப்ப போய் அழுகிறாரு. என்ன அழுகிறாருன்னா, புல்லவிடம் போய் பொருள் எனக்கு கையேந்தி நம் பல்லை மிக காட்டி பறக்க விழிக்கிறண்டி, நம் பல்லை மிக காட்டி பறக்க விழிக்காம புல்லவிடம் போகாமே கண்ணம்மா பொருள் எனக்கு தாராயோம் அப்படின்னு அழுகாரு. நான் புள்ளர் அறிவில்லாதவங்கிட்ட காசு இருக்குது, நான் போய் பல்ல காட்டி அழுவோடுமே, அப்படி அழுகாம எனக்கு நீ பொருள் கொடுத்தா ஆகாதா அப்படின்னு அழுகார். தாய் தாய் தாயை கேட்டு தாய் கிட்ட அழுகாரு. நம்ம ஈன்றெடுத்த வாய் ஒருத்தி ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற தாய் ஒருத்தி இருக்கிறா, அவதான் தாய். நம்ம நாம் தாயின்னு நினைக்கிறோம். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொன்னால் தாய்க்குத்தான் எந்த இடத்துல முதலிடம். காரணம் என்ன? தாய்மொழின்னு கேட்கிறா, உங்க நாடு தாய் நாடுன்னு கேட்கிறா. தந்த மொழின்னு கேட்கறது தந்த நாடுன்னு கேட்கறதில்லை. அப்புறம் பள்ளிக்கூடத்திலேயே தாயிலும் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லுக்கு மிக்க மந்திரம் இல்லை, அங்கேயும் தாய் தான் முதலிடம். அப்படின்னா மாதா பிதா குரு தெய்வம்னு அங்கேயும் மாதாவைத்தான் குறிக்குது. ஆனா பெண்கள் தான் சகலத்தில் உயர்ந்தவர்கள். அதை பெண்கள் வந்து தாழ்வாக நினைக்கிறதெல்லாம் மூடத்தனம். அப்படி நினைக்க கூடாது. காரணம் என்னன்னு கேட்டா பெண்கள் சக்தி அதிகம் வாய்ந்தவர்கள்.
குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவே சரணம், நின் அருளே சரணம். மறவாதே மனமே, காலை உச்சி மாலை மூன்றிலும் மறவாதே. பிறவாமை என்னும் பெருமருந்து அருள்வோனின் அரிராமநாமத்தை அனுதினம் மறவாத மனமே. மருந்துனக்குச் சொன்னேன், சோர்வின்றி தொழுவோர்க்கு சொர்க்கம் உண்டு பக்கத்திலே சொன்னேன். காக்கும் ஒருவன் கடத்திலிருக்க நொடிப்பொழுதேனும் நோக்கம் மறந்து நொந்து கெட்டாயே. ஆக்கை கெட்டு அறிவிழந்து அல்லாமல் ஆனந்தம் கொண்டதுண்டோ சொல் மனமே. விண்ணிலிருந்து மண்ணில் பிறந்து உன் மலரடி காணார்கள் விண்ணளவு தேடினாலும் முன்னில் இருந்து உலகளந்த பெருமானை உறுதி கொண்டு நில்லாமல் பரிதி கண்ட பனி போல் ஆனாய் மனமே. பச்சைமலை பக்கத்திலே பாசி நிறம் போன்றவளை உச்சிமலை மேல் கண்டு உறுதி கொண்டு நில்லாமல் காசி வரை தேடி காலெழுத்து போனவர்கள் பேசியே மாண்டதல்லால் பிழப்பறுத்தார் உண்டோ மனமே. பேச்சால் அளப்பார்கள் பெருநிலை காணார்கள் ஆச்சென்று உரைப்பார்கள் ஆவதொன்றில்லை காலளவு கடவுளை கண்டோம் என்பார் முன்னாலே இருப்பதை முற்றும் மறந்தார் மனமே. ஆதி முதல் அந்தம் வரை ஆகி நின்ற தெய்வம் ஒன்றே, சொல்லும் முதல் சுருதி எல்லாம் தோன்ற வைத்த தெய்வம் ஒன்றே. நாடாண்ட நாயகனை காணவென்று நாள் முழுவதும் ஓடி நாள் கழித்தாய். கூடாலும் குருபரன் கூட்டினில் இருக்கவேதான் நாடாமல் தேடாமல் நாம் இருக்க நல்லதல்ல மனமே. சகோதர சீடர் அனைவருக்கும் நமஸ்காரங்க.